Soorampatti அணைக்கட்டிலிருந்து அன்னமார் பெட்ரோல் பம்ப் வரை இருக்கிற இந்த ஓடை ஏறத்தாழ ஒரு மூணு கிலோமீட்டர். இந்த ஓடையிலே தண்ணீர் சரியாக போகாத காரணத்தால் பல பிரச்சனைகள் இங்கே இருந்தது. அதை இந்த பகுதியில் இருக்கிற பெரியவர்கள் சொன்னதனுடைய அடிப்படையிலே கடந்த ஆண்டு இதற்காக ஒரு கடிதம் கொடுத்து நீர்வளத்துறையினுடைய சார்பாக இருபத்தி ஓரு லட்சம் ரூபாய் அவர்கள் ஒதுக்கி கொடுத்திருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு அந்த பணி துவங்குகிறது. அந்த பணி முடித்த பின்னாலே நிச்சயமாக இங்கே எந்த தடையும் இல்லாமல் தண்ணீர் செல்வதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தப்படும். அதே போல் குப்பைகள் கொண்டு வந்து கொட்டி விடுகிறார்கள், அதனால் அந்த ஓடை பாதிக்கப்படுகிறது என்ற கருத்தும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த மூணு கிலோமீட்டருக்கும் இரண்டு பக்கமும் வேலி அமைப்பதற்கான நடவடிக்கையும் எடுப்பதற்கான ஏற்பாடு செய்யப்படும். அதற்கு தற்பொழுது பணம் ஒதுக்கப்படவில்லை. அதற்கு தனியாக ஏதாவது ஏற்பாடு செய்து அந்த வேலியை அமைப்பதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்படும். இப்படி செய்கிற பொழுது அந்த தண்ணீர் வரத்து மிக போதிய அளவிற்கு இங்கே இருக்கின்றவர்களுக்கு கிடைக்கிற ஒரு வாய்ப்பு ஏற்படும். எனவே அதை செய்வதற்காகத்தான் இன்றைக்கு இந்த பணி துவக்கப்பட்டிருக்கிறது. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பல திட்டங்களை அவர்கள் மொத்தமாக ஆய்வு செய்து நமக்கு கொடுக்கிறார்கள். அதிலே ஒரு பகுதியாக இதுவெல்லாம் சேருகிறது. குறிப்பாக நம்முடைய மாவட்டத்திற்கு நிறைய திட்டங்களை ஒதுக்கி கொடுத்திருக்கிறார்கள். அதே போல் தமிழ்நாட்டுடைய மொத்த ஒட்டுமொத்த வளர்ச்சி தொழில்துறையில் பெரிய அளவிலே வர வேண்டும் என்பதற்காகத்தான் இப்பொழுது அவர் அமெரிக்கா சென்று அங்கே ஏறத்தாழ நாலாயிரம் கோடி ரூபாய்க்கான முதலீட்டை தமிழ்நாட்டிலே செய்வதற்கு ஒரு பதினோரு நிறுவனங்களோடு ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறார்கள். மேலும் பல நிறுவனங்கள் இங்கே வந்து தொழிலை துவங்க வேண்டும் என்று அவர்களுக்கு வேண்டுகோள் விடுத்து அவர்களும் ஒப்புதலை தந்திருக்கிறார்கள். அதெல்லாம் நடைமுறையிலே விரைவாக வர இருக்கிறது. அதே போல் உதயநிதி அவர்கள் விளையாட்டுத்துறையிலே பல திட்டங்களை நம்முடைய மாவட்டத்திற்காக கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். சோலார் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலே ஒரு ஸ்டேடியம் அமைப்பதற்காக அவர் நேராக வந்த பொழுது பார்த்துவிட்டு அங்கே ஸ்டேடியம் அமைப்பதற்கான நடவடிக்கை எடுத்தால் அதற்கான ஏற்பாட்டு செய்யலாம் என்று சொன்னார்கள். இப்படி பல திட்டங்கள் நம்முடைய மாவட்டத்திற்காக நடந்து கொண்டிருக்கிறது.
சார், மழைக்காலம் துவங்குறதுக்கு முன்னாடி அந்த பணியை ஓடை தூர்வாரும் பணிகளை
இந்த பணி இன்றைக்கு துவக்குறாங்க, விரைவாக முடிச்சிருவாங்க, விரைவாக முடிக்கப்படும்.
சார், பதினோரு நிறுவனங்கள் வருதுன்னு சொன்னீங்க. அதில் கொங்கு மண்டலத்துக்கு ஏதாவது நிறுவனங்கள் வாய்ப்பு?
இல்லை, அது வந்து மொத்தமாக வருகிற பொழுது தான் தெரியும். நாலாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க அந்த இவங்க எங்கே சூஸ் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. எனவே அது எந்தெந்த இடத்துலங்கிறது அப்புறம் பின்னாடி நாங்கள் சொல்கிறோம்.
சார், அது பாட்டில் திரும்ப பெறும் திட்டம் எப்போ?
சொல்லியிருந்தீங்க.
ஆ
செப்டம்பர் மாதத்துக்குள்ள பாட்டில் திரும்ப பெறும் திட்டம்ட்டு அதை மாற்றி
அது நீதிமன்றத்தில் வந்து இருந்தது. நீதிமன்றத்துடைய அந்த உத்தரவின் அடிப்படையிலே தான் அது செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே அவர்கள் கம்பெனியை நேரடியாக எடுத்துக்கொண்டால் இன்னும் கொஞ்சம் வெளியில் போய் டிஸ்டர்ப் ஆகாமல் போகும் அப்படிங்கிற ஒரு கருத்தை நீதிமன்றத்தில் சொல்லியிருந்தார்கள். எனவே அந்த கம்பெனிகள் எடுப்பதற்கு தயாராக இருக்கிறதா என்பதை தெரி தெரிந்து நீதிமன்றத்திற்கு நாம் சொல்ல வேண்டும். இப்போ அந்த ப்ராசஸ் நடந்து கொண்டிருக்கிறது. விரைவாக அதை செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், நேற்றுக்கு கலெக்டரேட்டில் ஒரு ஒரு இரநூறு பேர் இருக்கு. இந்த பகுதியில் சில பேர்த்துக்கு வந்து எங்களுக்கு வீட்டு வசதி வாரியம் எதாவது இடத்த இது பண்ணிட்டாங்க, எங்களுக்கு இந்த இடத்த லோனும் நாங்கள் வைக்க முடியல, விற்கவும் முடியல, இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பத்து இரநூறு பேருக்கு நேற்று பெட்டிஷன் கொடுக்க வந்திருந்தேன்.
ஏற்கனவே பெட்டிஷன் கொடுத்து அதற்காக ஒரு பதினாறு இடத்துல புகார் பெட்டின்னு வச்சு தமிழ்நாடு முழுவதும் தலைவர் அவர்கள் தான் அதை ஆய்வு செய்தார், முதலமைச்சர் தான் ஆய்வு செய்தார். அவங்களுக்கு ஏதாவது ஒரு நிவாரணத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லித்தான் பதினாறு இடங்களிலே புகார் பெட்டி என்று வைத்தது. அதில் ஏறத்தாழ ஐயாயிரத்தி ஐநூறு மனுக்களுக்கு மேலே வந்திருக்கிறது. அதிலே பெரும்பகுதியான மனுக்கள் நிலம் எடுக்கப்பட்டதை விடுவிக்க வேண்டும் என்று தான் கேட்டிருக்கிறார்கள். அது இப்பொழுது ஒரு தனியாக அதற்காக ஒரு உயர்மட்ட குழு அமைத்து அந்த குழு இப்பொழுது நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கிறது. பெரும்பகுதியான பகுதிகளிலே இருந்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலிருந்து அவர்கள் கருத்துக்களை பெற்று அந்த நடவடிக்கை இப்பொழுது போய்கொண்டிருக்கிறது. விரைவாக அதிலே ஒரு முடிவு வரும். அதிலே பல விதமாக இருக்கிறது. நீதிமன்றத்திலே போய் ஒரு உத்தரவு வந்திருக்கும், ஃபோர் ஒன் நோட்டீஸ் மட்டும் கொடுத்திருப்பார்கள். சில இடங்களை எடுத்திருக்கும், ஹவுசிங் போர்டு வந்து கைவசப்படுத்தியிருக்கும். இப்படி ஒரு ஏழு எட்டு விதமாக அதை பிரித்திருக்கிறார்கள். எனவே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான நடவடிக்கை தான் எடுக்க வேண்டியிருக்கிறது. எனவே நேற்று கொடுத்த மனு எனக்கு வரவில்லை. அதற்கு முன்னாலே அவர்கள் கண்டிப்பாக கொடுத்திருப்பார்கள். ஏன்னா இங்கே ஈரோட்டில் கொடுத்த அத்தனையும் அதில் போய் சேர்த்துருக்குறோம். புகார் பட்டியலையும் போட்டிருப்பாங்க, அது அந்த இதில் போயிருக்கும். இருந்தாலும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் கேட்டு அது என்ன மனு என்று கேட்டு அதை பார்த்து நடவடிக்கை எடுக்க ஏற்பாடு செய்யப்படும். இது என்ன சில நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, ஒரு ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு நாளில் முடியாது. இது நான் போன வருஷம் கொடுத்த லெட்ரு, அதற்காக பணம் ஒதுக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் கொஞ்சம் கால அவகாசம் அரசாங்கத்தில் எல்லா துறைகள்லையும் ஏற்படும். இப்பொழுது ஹவுசிங் போர்டில் டிஎம்கே கவர்மெண்ட் வந்த பின்னாடி தான் தலைவர் ஆய்வு பண்ணிவிட்டு இதில் என்னென்ன வந்து நியாயம் இல்லாமல் நம்ம கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறோமோ, ஃபோர் ஒன் நோட்டீஸ் மட்டும் கொடுத்துட்டு அதை நம்ம எடுக்கலை, அந்த திட்டத்துக்கான ஏற்பாட்டை நம்ம செய்யலை. இது ஹவுசிங் போர்டுடைய தப்பு. சிலது கோர்ட்லேயே ஆர்டர் அவங்களுக்கு கொடுத்துருங்கன்னு வந்தாச்சு, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. இதையெல்லாம் பார்த்துட்டு தான் அவர் சொன்னார். அதற்கு பின்னால் புகார் பெட்டின்னு வச்சு அதில் அந்த புகார்களை வாங்கி இப்போ நாங்கள் ஆய்வு செய்து பண்ணுறோம். இது ஏறத்தாழ அதை வந்து ஒவ்வொன்றையும் எடுத்து ஆய்வு செய்வதுங்கிறது சாதாரணமான விஷயம் அல்ல. ஏன்னா நீதிமன்றத்திலிருந்து வந்திருக்கிற உத்தரவை வழக்கறிஞரை வைத்து பார்த்து அதற்கு பின்னாலே முடிவெடுக்க வேண்டும். இப்படி எல்லாமே நாங்கள் எடுத்துக்கிட்டு வரும்பொழுது ஒரு முடிகிற ஓரத்தில் யாரோ ஒருத்தர் ஒரு பெட்டிஷன் கொடுத்து நாங்கள் சொல்லித்தான் நடந்ததுன்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, எப்படி நடந்தால் சரி.
முழுவதும் தூர்வாரும் பணி இதே போல் பல இடங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ மொத்தமாக முப்பது கிலோமீட்டர் தூர்வாரும் பணி நடப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது தூர்வாரப்பட்டாலும் குப்பைகளை போடாமல் பார்க்க வேண்டியது மிகப்பெரிய ஒரு பணியாக இருக்கிறது. பொதுமக்களிடத்தால் நாங்கள் வேண்டுகோளாக வைக்கிறோம். குப்பைகளை போடுகிற பொழுது மீண்டும் அது அடைப்பு ஏற்பட்டு விடுகிறது. அதனால் பொதுமக்கள் ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும். அது எங்கெல்லாம் வேலிகள் அமைக்க முடியுமோ அந்த வேலிகள் அமைப்பதற்கும் ஏற்பாடு செய்யப்படுகிறது. எனவே வேறு எந்த கோரிக்கை வந்தாலும் அதையெல்லாம் செய்வதற்கும் கார்ப்பரேஷன் மூலமாகவும் தனியார் பங்களிப்பு, ஒளிரும் ஈரோடு மற்ற பல அமைப்புகள் இதில் நமக்கு உதவி செய்கிறார்கள்.
மொத்தம் எத்தனை ஓடைகள்னா வடகிழக்கு பருவமழை வந்தாலும் எந்த பிரச்சனையும் வராது.
மொத்த ஓடைகள் மொத்தம் முப்பது கிலோமீட்டரு ஓடைகள்
ஓடைகள் ஒரு பதினொன்று பன்னெண்டு வரும்.
பன்னிரெண்டு ஓடைகளுக்கும் பக்கமாக வரும்.
டோட்டல்
அது அதை சித்தோட்டிலேருந்து ஆரம்பிக்குது, அங்கேருந்து ஆரம்பிச்சிட்டோம்.
இது நஞ்சை ஊத்துக்குழி வரலும் போகுது இந்த வாய்க்கால். இங்கே ஆரம்பித்து நஞ்சை.
அதெல்லாமே அங்கேருந்து செஞ்சு இதை பண்ணிகிட்ருக்கோம்.
அந்த சுவர்ம.